வணக்கம், நான் உங்களுடைய saravana kumaran IRS. அந்தணர் என்போர் அறவோர், மற்ற எவ்வுயிருக்கும் செந்தன்மை பூண்டு ஒழுகலான். அதாவது அந்தணர் யாருன்னா ஒரு அறம் சார்ந்த மனிதர். இப்போ நம்ம அந்தணருங்கிறதுக்கு பிராமின்ஸ்க்கு ஒரு பேராகவும் அதை பயன்படுத்துகிறோம் தமிழ்நாட்டில், அந்தணர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. திருவள்ளுவர் சொல்லும்போது அவர் டெஃபினேஷன் எப்படி கொடுக்குறாரு? அவங்க அறமொழி சார்ந்தவங்க, மற்ற எவ்வுயிருக்கும். ஏன் அறவழி சார்ந்தவங்க நான் சொல்கிறேன்னா, வேறு எந்த உயிருக்கும் எந்த ஒரு தீங்கும் விளைய வைக்காதவங்க. ஒரு நான்வெஜ் சாப்பிட்றவனா நம்ம அந்த மாதிரி சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு உயிரை அடித்தா தான் நம்ம நான்வெஜ் சாப்பிட முடியும். ஸோ அவன் டெஃபினட்டாக வெஜிடேரியனாக இருக்கணும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார். நீங்கள் சில ஸ்டேட்மெண்ட்லாம் பார்த்துருப்பீங்க, காளைக்காக எதுக்கு போராட்டினீங்க ஜல்லிக்கட்டில் அப்படின்னா அது எங்கள் உரிமை. சரி, அதே காளை எதுக்கு சாப்பிட்றீங்க, அது எங்கள் உரிமை அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டில் நீங்கள் மீடியாவில் பார்த்துருப்பீங்க. எனக்கு பிடிக்குங்க, ஆனால் நான் சாப்பிடுவேங்கன்னா அது இந்த டெஃபினேஷனில் ஃபிட் ஆகுது. அது சரியாக தப்பானா நம்மளுடைய கலாச்சாரம், தமிழ் கலாச்சாரம் எப்பயுமே வெஜ்ஜு நான்வெஜ்ஜுன்னு பிரித்து பார்த்ததே கிடையாது. தமிழர் பண்பாட்டில் அது கிடையாது. சைவம் சாப்பிட்டா உயர்வு அப்படின்னு எங்கேயுமே ஒன்றும் பெருசாக கிடையாது. தீங்கு விளைவிக்கக்கூடாது, அந்தமாரி தான் கொண்டு போயிருக்காங்க. அனிமல்ஸுக்கு தேவையில்லாமல் தீங்கு விளைவிக்கக்கூடாது, பசி இல்லை நான் ஒரு அனிமலை கொல்லக்கூடாது, இந்த மாதிரியான விஷயங்கள் தான். இந்த வெஜிடேரியனுங்கிறது உலகத்தில் எங்கேயும் கிடையாது. இந்தியாலாம் 2000 வருஷத்துக்கு முன்னாடி சடனாக வருது. இது அம்பேத்கர் அவர்கள் வந்து ரெவல்யூஷன் அண்ட் கவுண்டர் ரெவல்யூஷனில் கொஞ்சம் வித்தியாசமான கோணத்தில் அணுகியிருப்பார். புத்தர் அணுகியிருக்கார். வேதங்களுடைய கடைசி பார்ட்டு காலத்தில் தான் நம்ம வெஜிடேரியன் பார்க்குறோம். என்னோட ஒரு புரிதல் எப்படின்னா, ஒருவேளை இந்த யாரெல்லாம் வெஜிடேரியன் பண்ணுறாங்களோ அவங்கெல்லாம் அந்தணர் வர்றதுனால தான் இங்கே இருக்கிற பிராமின்ஸ் பெரும்பாலும் வெஜிடேரியனில் இருக்கிறதுனால அவங்களுக்கு இந்த அந்தணருங்கிற பேர் காரணம் வந்திருக்குமோன்னு எனக்கு ஒரு சின்ன லாஜிக் தோணுது. ஸோ நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, மற்ற எவ்வுயிருக்கும் தொல்லை கொடுக்கக்கூடாதுன்னா தேவையில்லாமல் தொல்லை கொடுக்கக்கூடாது. அங்கே தேவையில்லைன்னா சும்மா ஒரு வேட்டையாடுறோம், கொல்றோம், அதை சாப்பிட போகிறதில்ல அப்படின்னா, அது மதுரை சைடில் சொல்லுவாங்க, கொன்னா பாவம் தின்னா போகும்பாங்க. அந்த மாதிரி கொல்றதுல பாவம், ஆனால் அட்லீஸ்ட் சாப்பிட்றதுக்காக பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான மீனிங்கில் அந்த டெஃபினேஷன் வருது. இந்த இடத்துல சைனீஸை பற்றி நம்ம சொல்லலாம். சைனீஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சேயிங் இருக்குது. இந்த உலகத்தில் படைத்த அத்தனை உயிர்களும் சாப்பிட்றது தான். லக்கிலி அதை மனிதன் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. மனிதர்களை தவிர எதை வேணாலும் சாப்பிட்லான்னு. அதனால தான் நீங்கள் பார்ப்பீங்க, அங்கே தேள், பூரா, பாம்பு, எல்லா விதமான ஃபிஷ்ஷு எக்ஸப்ஷனே கிடையாது. ஆனால் அப்படி ஒரு பஞ்சாயத்தில் தான் என்ன ஆயிடுச்சு, ஊஹான்லேருந்து ஒரு அனிமல்ல இருந்து கிளம்புன வைரஸு உலகம் முழுக்க ஒரு ஆட்டு ஆட்டுன்னு கோவிட்டுங்கிற பேரில் ஆட்டிடுச்சு. ஸோ எல்லாத்துலேயும் ஒரு காரணம் இருக்கலாம், காரியம் இருக்கலாம். காரணம் காரியம் இல்லாமல் இது நடக்கலைங்கிறது சினிமா டயலாக் இருக்குது. ஸோ அதனால் அறத்தை வளர்ப்போம்.